Liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் திமுக செய்தி தொடர்பு இணைச் செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
திமுக நான்கு ஆண்டிலிருந்து இப்போ ஐந்தாவது ஆண்டுக்கு அடியெடுத்து வைக்கிறது. முதலமைச்சர் வந்து திராவிட மாடல் திட்டங்களால் தான் மக்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க, அதனால் நானும் மகிழ்ச்சியாக இருக்கிறேன் அப்படிங்கிறாரு. அது மட்டுமல்ல, மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்ம ஆட்சிக்கு வருவோம்னு ரொம்ப உறுதியாக சொல்கிறாரு. இது ஒரு புறம் இருக்குது. இன்னொரு புறம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்கிறாரு, ஸ்டாலின் வந்து எதுவுமே தெரியாமல் பேசுகிறாரு, தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி வீடியோ ஆதாரத்தோட பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்துகிறாரு. இந்த விவகாரங்களை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
ஒரு சிறப்பான ஆட்சியை இதுவரை தமிழ்நாட்டின் முதல்வர் கொடுத்து வந்திருக்கிறார். யாரும் எதிர்பாராத வகையில சிறப்பான முறையில கடந்த நான்கு ஆண்டுகள் வந்து சென்றிருக்கிறது. வரலாற்று சிறப்புமிக்க தொழில் வளர்ச்சி, தொழில் வளர்ச்சி மட்டுமல்லாமல் சமூக பொருளாதார வளர்ச்சி, அனைத்து தரப்பினரும் இன்க்ளூசிவ் குரோத் என்று சொல்லக்கூடிய கீழ்மட்டத்திலிருந்து மேல் மட்டம் வரைக்கும் எல்லா தரப்பினருமே ஒரு மகிழ்வான நிறைவான வளர்ச்சியை பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆட்சியாக இது அமைந்திருக்கிறது. இதற்கு வந்து ஏதோ நாங்கள் வந்து இந்த ஆட்சி நன்றாக இருக்கிறதுன்னு சொல்லி வெறும் வாய் வார்த்தைகளால் சொல்லிவிட்டு போல, டாட்டா என்ன சொல்லுது, பொருளாதார வளர்ச்சியுடைய குறியீடுகள் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா nine point six nine percentage G D P growth. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஆறு சதவீதம். இது வரைக்கும் தமிழ்நாட்டில் இவ்வளவு ஒரு அதீதமான வளர்ச்சியை இதுவரை பெற்றதில்லை. என்ன காரணம்? சிறப்பான ஆட்சி, எல்லா தொழிற்சாலைகளையும் தொழில் முனைவோர்களையும் இங்கே வந்து அவர்களை வரவேற்று அவர்களுக்கு ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் கொடுத்து அவங்க தொழில் தொடங்குவதற்கும் தொழிலை சிறப்பான முறையில் செய்வதற்கும் ஆகிய ஏற்பாடுகளை இந்த அரசு செய்திருக்கிறது. இதோடு மட்டுமல்லாமல் பெண்கள், குழந்தைகள், கல்வி, பெண்கள் முன்னேற்றம், இந்த இரண்டும் தான் இந்த ஆட்சியுடைய இரு கண்களாக இருந்திருக்கிறது. பெண்களுடைய வளர்ச்சிக்கு மகளிர் உரிமை தொகை, இலவச பேருந்து பயணம், புதுமை பெண் திட்டம், அரசு வேலை வாய்ப்புகளில் நாற்பது சதவீத இடஒதுக்கீடு, முத்திரை தீர்வை தாளில் ஒரு சதவீதம் குறைப்பு என தொடர்ந்து பல விஷயங்கள். காலை சிற்றுண்டி, அது வந்து குழந்தைகளுக்கும் கல்விக்கும் அது உறுதுணையாக இருக்கிறது, பெண்களுக்கும் அது உறுதுணையாக இருக்கிறது. மாணவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நூலகங்கள், புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம், இப்படி இந்த திட்டங்கள் எல்லாமே வந்து டெலிவர் ஆயிருக்கு. நான் முதல்வன் திட்டம் போல ஒரு சிறந்த திட்டம் இந்தியாவில் எந்த அரசுமே செயல்படுத்தல. ஐஏஎஸ் அதிகாரிகள் உருவாக்கப்படுகிறார்கள். அரசு கல்லூரியில படிப்பவர்களுக்கு வேலை இலகுவாக கிடைக்கிறது. பெரிய மல்டிநேஷனல் கார்பரேஷன்ஸ்ல வேலை இலகுவாக கிடைக்கிறது. இதை எதோடு பொருத்தி பார்க்க வேண்டும் அப்படின்னா, ஒன்றிய அரசு ஸ்கில் இந்தியான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்துச்சு. போன பட்ஜெட்ல ஒரு கோடி இளைஞர்களுக்கு வந்து அப்ரண்டிஸ் ட்ரைனிங்னாங்க. ஐயா இங்க வந்து கத்துக்கோங்க, தமிழ்நாட்டின் முதல்வர் மு க ஸ்டாலின் இருக்கிறார். அவரிடம் கற்றுக்கொள்ளுங்கள், பாடம் எடுங்கள். எப்படி ஒரு திட்டத்தை முனைப்போடு நடத்த வேண்டும். நான் முதல்வன் திட்டத்திற்கு அவர் என்ன சொன்னார்? நான் முதல்வன் திட்டம் என்பது நீங்கள் உங்களை முதன்மைப்படுத்த வேண்டும், உங்கள் வாழ்க்கையில நீங்கள் முதல்வராக வர வேண்டும், முதலிலே வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை அப்படின்னாரு. சக்சஸ்ஃபுல்லாக நடந்துட்டு இருக்கு. இப்படி ஒரு successful implementation skill development programme Tamil இந்தியாவில் எங்கேயுமே கிடையாது. எந்த மாநிலமும் இதை நிறைவேற்றவில்லை. ஸோ இளைஞர்கள், படித்த இளைஞர்களை நோக்கி அவர்களுடைய வாழ்க்கையை மேம்பட வேண்டும் என்பதற்காக இந்த திட்டங்கள் செயல்படுத்திக் கொண்டு வருகிறது. இது ஒரு பக்கம். இதை பொறுக்க முடியாத எதிர்கட்சிகள் இதை பத்தி எல்லாம் பேச முடியாதுல்ல. ஐயா பொருளாதாரம் நலிஞ்சு போச்சுன்னா யோ என்னையா பேசுற, நைன் பாயிண்ட் சிக்ஸ் நைன் பர்சன்டேஜ் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மக்களை எது வந்து எமோஷனலாக டச் பண்ணும்? இப்போ வந்து எல்லாருக்குமே தெரியும், உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், மொபைல் யாருனாலும் ஒரு ஜேர்னலிஸ்ட் ஆயிட்டாங்க, யாருனாலும் ஏதாவது ஒரு வீடியோவை எடுத்து போட்டு அது மனதை பதற வைப்பதாக இருக்கிறது. எந்த காட்சி எதை பார்த்தாலும் அது மனதை பதற. ஏன்னா இதுக்கு முன்னாடி இதெல்லாம் நம்ம பார்த்தது கிடையாது. இப்போ இந்த செல்போன் யுகத்துல எது ஒரு குற்றம் நடந்தாலும் சரி, ஒரு விபத்து நடந்தாலும் சரி, அது மனதை பதற வைப்பதாக இருக்கிறது. அப்படி ஒரு எல்லா ஒரு குற்றங்கள் நடக்குது அப்படின்னா அது வீடியோவிலையோ சிசிடிவி கேமராவிலையோ பதிவாகிறது. அதையெல்லாம் எடுத்து போட்டு மக்கள் மனதை பதற வச்சுட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டது, சட்டம் ஒழுங்கு கெட்டு. ஐயா உங்க ஆட்சியிலையும் இப்படிதான் இருந்துச்சு, உங்க ஆட்சியில இதை விட மோசமா இருந்துச்சு. சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டதுன்னு சொல்லக்கூடியவர்கள் யாராவது ஒரு அப்ஜெக்டிவா பேசுவாங்களா? அப்ஜெக்டிவா பேச மாட்டாங்க. ஐயா உங்க ஆட்சியில ஆயிரத்தி எழுநூறுல இருந்து ஆயிரத்தி எட்நூறு அளவு குற்றங்கள் நடந்துச்சு. இப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறு குற்றங்கள் நடக்குது, இல்ல மூணாயிரம் குற்றங்கள் நடக்குது, இல்ல ஐயா இருநூறு குற்றங்கள் ஜாஸ்தி ஆயிடுச்சு, ரெண்டாயிரம் குற்றங்கள் நடக்குது அப்படின்னா நீங்கள் சொல்வது உண்மை, சட்டம் ஒழுங்கு கெட்டுவிட்டது. இப்போ ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு தான் சற்று குறைந்திருக்கிறது. இது இதுதான் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுன்றதுக்கு இதுவா? மொபைல்ல வர வீடியோவை போட்டுட்டு சட்டம் ஒழுங்கு கெட்டு விட்டதுன்னா காவல்துறை இப்படி நடக்குதுன்றாரு. சாத்தான்குளம் என்ன நடந்துச்சு? அதற்கு வக்காலத்து வாங்கினது யாரு? மூச்சு திணறல் உயிரிழந்தார்கள்னு சொல்லி பேட்டி கொடுத்தது யாரு? இரண்டு முதல்வர்கள் இருக்கிறார்கள். ஒரு முதல்வர் இருக்கிறார், இன்னொரு முதல்வர் இருந்தார். ஒரு முதல்வர் என்ன பண்ணாரு? துப்பாக்கி சூட்ல குருவி சுடுறது போல சுட்டாங்க. தமிழ்நாட்டு மக்களை, போராடக்கூடிய தமிழ்நாட்டு மக்களை துப்பாக்கி சுடு குருவி சுடுவது போல சுட்டார்கள். அதை வந்து டிவியை பார்த்து தெரிந்து கொண்ட ஒரு முதல்வர் இருக்கிறார். கடைக்கோடி கன்னியாகுமரியில ஒரு வயதான மூதாட்டி மீன் கூடைய பஸ்ல ஏத்திட்டு போறதுனால இறக்கி விடப்படுகிறார். அவருக்கு நியாயம் கிடைக்கிறது. டிவியை பார்த்து தெரிந்து கொண்ட முதல்வர் நியாயம் கொடுக்கிறார். இதுதான் இந்த இரண்டு முதல்வர்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஒருவர் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார், ஒருவர் எப்படி செயல்பட்டார் என்பதற்கு இதை விட சிறந்த எடுத்துக்காட்டு இருக்கவே முடியாது.
எடப்பாடி சொல்றாரு, இப்ப ஆதாரத்தோட காட்டுறாரு. அது மட்டுமல்ல, ஸ்டாலின் அவர்கள் ஏதோ ஒரு கனவு உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் சொல்றாரு மீண்டும் நாங்க ஆட்சிக்கு வருவோம்னு சொல்றாரு. அவர் ஏதோ ஒரு வேற ஒரு உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிறாரு எடப்பாடி.
இல்ல, அதாவது ரெண்டாயிரத்தி இப்போ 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 இருக்கக்கூடிய ட்ரெண்ட், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ட்ரெண்ட் என்ன அப்படின்னா, ஒரு ஆட்சி செயல்படுகிறது அப்படின்னா அந்த ஆட்சிக்கு வந்து சஃபிஷியன்ட் டைம் கொடுக்கணும். அப்பதான் வந்து எல்லா திட்டங்களையும் அவர்கள் நிறைவேற்ற முடியும் அப்படின்றதுல தெளிவாக இருக்காங்க. மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறை, ஒண்ணுமே பண்ணாத மோடி அவர்களுக்கே இந்திய மக்கள் மூன்றாவது முறை ஆட்சியை கொடுத்துருக்காங்க. மகாராஷ்டிரால இரண்டாவது முறை ஆட்சி, உத்தரப்பிரதேசத்துல இரண்டாவது முறை ஆட்சி, வெஸ்ட் பெங்காலில் மூன்றாவது முறை ஆட்சி, மத்திய பிரதேசில் மூன்றாவது முறை நான்காவது முறை ஆட்சி, பீகார்ல இரண்டாவது முறை, பீகார் ஹரியானால இரண்டாவது முறை ஆட்சி, ஜார்க்கண்ட்ல இரண்டாவது முறை ஆட்சி. இப்படி தொடர்ந்து எல்லா இடங்களிலுமே இதுதான் இன்னைக்கு வந்து ட்ரெண்டா இருக்கு. அதாவது ஒருத்தங்களுக்கு கொடுத்துருக்கோம், அவங்களுக்கு வந்து we will give them ஒரு ஃபுல் டேர்ம் கொடுத்தாச்சு, இன்னொரு ஃபுல் டேர்ம் கொடுப்போம். அப்பதான் அவங்களுடைய திட்டங்கள், அவங்களுடைய அந்த தொலைநோக்கு பார்வையில அவர்கள் வகுத்திருக்கக்கூடிய திட்டங்கள் வந்து மக்களை சென்றடையும், இன்னும் மேன்மேலும் வளர்ச்சி அடையும் அப்படின்ற நோக்கில் இந்தியா முழுக்க அந்த ட்ரெண்ட் இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி மாறும் அது? அதே தான். அதோடு மட்டுமல்லாமல் ஒரு சிறப்பான ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய காரணத்தினால இவர்கள் வந்து கூட்டணி அமைக்க முடியல, இவங்க கூட யாரும் வரமாட்டுறாங்க. பாஜக மிரட்டி கூட்டணியை வச்சிருக்கு. இவங்களுடைய கூட்டணியோட நோக்கு என்ன? இந்த கூட்டணியுடைய ஒரே நோக்கம் ஊழல் அமைச்சர்கள் வந்து அமலாக்கத்துறையோட கைது நடவடிக்கையிலேருந்து தப்பிக்கணும். விஜயபாஸ்கர் மேல குட்கா வழக்கு இருக்கு, அதுல அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்குது, அதுல அவர் கைது செய்யாமல் தப்பிக்க வேண்டும். ராஜேந்திர பாலாஜி மேல ஊழல் வழக்குகள் இருக்கு, வேலுமணி மேல ஊழல் வழக்கு இருக்கு, தங்கமணி மேல ஊழல் வழக்கு இருக்கு, காமராஜ் மேல ஊழல் வழக்கு இருக்கு, இவங்க எல்லார் மேலேயும் ஊழல் வழக்குகள் இருக்கு. இந்த ஊழல் வழக்குகள்ல அமலாக்கத்துறை நடவடிக்கை எடுத்து இவர்களை கைது செய்யக்கூடாது, இவர்கள் கொள்ளையடித்து சேர்த்து வைத்திருக்கக்கூடிய அந்த பணத்தை அமலாக்கத்துறை அட்டாச் பண்ணிடக்கூடாது என்ற ஒரே நோக்கில தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக, தமிழ்நாட்டு மக்களின் நலனுக்கு எதிராக, தமிழ்நாட்டு மக்களுக்கு விரோதமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாஜகவோடு கூட்டணி வைத்திருக்கிறார்கள். இதுக்கு முன்னாடி கூட்டணி வைக்கும் போதெல்லாம் என்ன ஆச்சு? படுதோல்வியை சந்தித்தார்கள். இப்ப மட்டும் எப்படி ஜெயிப்பாங்க
இல்லை, மக்களை பற்றியோ மக்களுடைய நலன்களை பற்றியோ முதல்வருக்கு அக்கறை இல்லை. இப்போ நாங்கள் அதிமுக பாஜகவோடு கூட்டணி வச்ச பிறகு அமித்ஷா கிட்ட நாங்கள் கேட்டதுனால தான் அந்த ஃபண்டெல்லாம் ரிலீஸ் பண்ணுறாங்க. மெட்ரோ ஃபண்டும் சரி, நூறு நாள் வேலை திட்ட ஃபண்டையும் நாங்கள் கேட்டோம், அதிமுக கேட்டதுனால தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு எடப்பாடி சொல்றாரு.
அப்படின்னு அமித்ஷாவை சொல்ல சொல்லுங்க, அமித்ஷாவை சொல்ல சொல்லுங்க. அந்த ஃபண்டை கூடுன்னு கூட சொல்லலை இவங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி இவங்க அறிக்கை விட்டதே கிடையாது.
பத்திரிகையாளர் சந்திப்புல வெளிப்படையாக சொல்றாரு, பொய் சொல்வாரா அவரு?
ஆதாரத்தை காமிங்க, நீங்க எடுத்து போடுங்க, நான் சொல்றது போயினா இது எடுத்து போடுங்க. இதுக்கு முன்னாடி வந்து மெட்ரோ ரயில் திட்டத்திற்கு பணம் கொடுத்ததுக்கு எப்படின்றத நீங்க ஆதாரத்தை வெளியில விடுங்க. இப்போ அந்த பெங்கால் புயல்ல, அந்த புயல்ல நிதியை கேட்டோம். என்ன என்ன ஆணவமா பேசினாங்க ஒன்றியத்தில் ஒன்றிய பாஜகவினர், நாங்க என்ன ஏடிஎம்மா வச்சிருக்கோம் அப்படின்னாங்க. அப்போ எங்க போனாங்க அதிமுக? அப்போ இதை பேசினாங்களா? ஆனா ஒக்கி புயல் அப்போ பணத்தை கொடுக்கல அப்படின்னா அப்போ குரல் எழுப்பியது யார் அப்படின்னா அப்ப தமிழ்நாட்டுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்த திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கடுமையான ஒரு கடிதத்தை எழுதினார். அப்படி ஏதாவது பண்ணியிருக்காங்களா அவங்க? அப்போ கூட்டணியே இல்லையே. நீங்க ரிலீஸ் பண்ணும்போது இந்த அறுபத்தி மூணாயிரம் கோடி ரூபாய் மெட்ரோ ரயில் செகண்ட் ப்ராஜெக்ட்டுக்கு இருக்கும்போது கூட்டணி இல்லையே, அப்புறம் எந்த இதுல இது பண்ணாங்க? கூட்டணி தான். அப்போ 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 கள்ள கூட்டணின்னு சொன்னது உண்மைன்னு ஒத்துக்கிறாரா இவரு? என்ன முன்னுக்கு முரணா பேசிக்கிட்டு மக்கள் என்ன, தமிழ்நாட்டு மக்களை வந்து, அதாவது என்னன்னா, தமிழ்நாட்டு மக்கள் என்ன சொன்னாலும் ஏற்றுக்கொள்வார்கள், நம்ம எதை வேணா சொல்லிட்டு போயிடலாம் அப்படின்ற அந்த ஒரு போக்கு, ஆணவ போக்கு தான் இதற்கு காரணம்.
இப்போ இறுதியாக இப்போ இந்தியா பாகிஸ்தான் இடையேயான அந்த வார் பரபரப்பு நாடு முழுவதும் பற்றியிருக்கு. இந்த பகல்காம் தாக்குதலுக்கு இந்தியா பதிலடி கொடுத்தது. மீண்டும் பாகிஸ்தான் இந்தியாவுடைய காஷ்மீர், பஞ்சாப் உள்ளிட்ட இடங்கள்ல தாக்குதல் நடத்தியிருக்கு. இந்த இரு நாடுகளுக்கு இடையேயான அந்த பதற்றத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இப்போ பெஹல்காம் இடத்துல தீவிரவாதிகள், பாகிஸ்தானிலிருந்து வந்த தீவிரவாதிகள் ஒரு கடுமையான தாக்குதலை நடத்தி இருபத்தி ஏழு இந்தியர்களுடைய உயிரை குறிவைத்திருக்கிறார்கள். அவர்களுடைய நோக்கம் என்ன? அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மத அடிப்படையில் ஏதாவது ஒரு பிளவை உருவாக்க வேண்டும் என்பதுதான் அந்த தீவிரவாதிகளின் நோக்கம். நீ யாரு, நீ ஹிந்துவா முஸ்லிமா என்று கேட்டு சுட்டார்கள் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. தகவல்கள் அங்கிருந்து வந்துச்சு. இப்போ என்ன நோக்கம்? இந்துக்களுக்கும் முஸ்லிம்களும் இங்கே அண்ணன் தம்பியாக பழகி கொண்டிருக்கக்கூடிய இந்துக்களையும் முஸ்லிம்களையும் பிரிக்க வேண்டும், ஒரு வெறுப்புணர்வை உருவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில அந்த தாக்குதலை அவர்கள் நடத்தி இருக்கிறார்கள். அந்த தாக்குதலுக்கு பழி வாங்க வேண்டும் என்பது ஒட்டுமொத்த இந்தியர்களுடைய ஒரு நோக்கமாக இருந்தது. பழிக்கு பழி வாங்க வேண்டும், நம்ம ஊர்ல வந்து நம்மளை கொலை பண்ணிட்டு போறான், எப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியும், சும்மா இருக்கக்கூடாது அப்படின்றது ஒட்டுமொத்த இந்தியர்களின் குரலாக இருந்தது. அந்த குரலுக்கு செவிசாய்த்து ஒன்றிய அரசு என்ன பண்ணிச்சு? We are giving military a free hand. அவங்க என்ன வேணும்னு முடிவு பண்றாங்களோ அவங்க டிசைட் பண்ணிட்டோம், we have I given a free hand அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ இன்றைக்கு வந்து ஒரு ஒன்பது இடங்கள்ல வந்து அந்த தாக்குதல், தீவிரவாத முகாம்கள் தாக்கப்பட்டிருக்கிறது, நூறு தீவிரவாதிகள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள்னு சொல்லி இன்னைக்கு தகவல்கள் வெளியில வந்திருக்கு. இந்திய இராணுவத்திற்கு நம்முடைய மனமார்ந்த பாராட்டு. தமிழ்நாட்டுடைய முதல்வர் அருமையான ட்வீட்டை போட்டிருக்கார். இந்திய இராணுவத்திற்கு உறுதுணையாக, இந்திய அரசிற்கு உறுதுணையாக இருப்போம் அப்படின்ற அந்த கருத்தை வந்து முன்வைத்திருக்கிறார். இது வந்து இந்தியாவிற்கு எதிரான போர். இப்போ வந்து அனைவரும் ஒட்டுமொத்த இந்தியர்களாக ஒன்றிணைய வேண்டும். ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு எதை சொல்லலாம் அப்படின்னா, பிரஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாங்க இந்திய இராணுவம், இந்திய டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் வந்து ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். யாரெல்லாம் இருந்தாங்க அந்த ப்ரெஸ் கான்ஃபரன்சஸ்ல? கர்னல் சோஃபியா குரேஷி, வினய் மிஸ்ரி, அப்புறம் விங் கமாண்டர் வியோமிகா சிங், இந்த மூன்று பேர் இருக்காங்க. இந்த மூன்று பேரும் வெவ்வேறு மதத்தை சார்ந்தவர்கள். இந்த மூன்று பேரும் தான் இந்தியாவுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸா உலக அரங்கில் அந்த தாக்குதலை பற்றி பேசுகிறார்கள், தீவிரவாதிகளுடைய தாக்குதலை பற்றி பேசுகிறார்கள். இது எதை காட்டுகிறது? இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை காட்டுகிறது, பறைசாற்றுகிறது. அதே போல முகமது ஜுபேர், தமிழ்நாடு அரசு வந்து மத நல்லிணக்கத்திற்காக அவருக்கு வந்து கோட்டை அமீர் விருது கொடுத்து அவரை கௌரவப்படுத்தியது. எப்படி ஒரு சிறப்பான சேவையை செய்து கொண்டிருக்கிறார் முகமது ஜுபேர்.
ஒரு வார் அப்படின்னா, war like situation or war அப்படின்னா முக்கியமானது என்ன அப்படின்னா தாக்குதல், எதிர் தாக்குதல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா ப்ரொபகாண்டா, ஃபால்ஸ் ப்ரொபகாண்டா. எந்த இதாக இருந்தாலும் என்ன பண்ணுவாங்கன்னா எதிரிகளுடைய அந்த மன வலிமையை குறைப்பதற்காக, லோயரிங் தர் மொரேல், அதுக்கு என்ன பண்ணுவாங்க, அவர்களை சோர்வடைய செய்ய வேண்டும், மன ரீதியாக சோர்வடைய செய்ய வேண்டும் என்பதற்காக பொய் தகவல்களை பரப்புவாங்க. இன்னைக்கு அதை தான் சமூக சமூக வலைதளங்கள் வந்தவொடனே அது ரொம்ப ஈஸியாக போயிடுச்சு. ஹிட்லர் வந்து ப்ரொபகண்டாவுக்காக கோயபல்ஸ்ன்னு சொல்லி ப்ரொபகண்டாக்காக ஒரு துறையை வைத்திருந்தார். ஏன்னா இப்போ இல்லை, எப்பவுமே வந்து ப்ரொபகண்டா ரொம்ப முக்கியம். அந்த ப்ரொபகண்டாவை பாகிஸ்தானில் இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் வந்து இதை செய்து விட்டோம், இந்திய மேல தாக்குதல் நடத்திட்டோம், இந்த வீடியோவை பாருங்க, அந்த வீடியோவை பாருங்க, இதை பாருங்க, அதை பாருங்கன்னு சொல்லி தொடர்ந்து ஃப்ளட் பண்ணிட்டே இருக்காங்க சோசியல் மீடியாவை. அதை எல்லாம் ஒற்றையாளாக ஒற்றையாளாக நின்று அன்னைக்கு இது எல்லாமே பொய், இது இஸ்ரேலு, இது வீடியோ கேமு, இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்ததுன்னு சொல்லி ஒற்றையாளாக நின்று செய்து காட்டினார் முகமது ஜுபேர். முகமது ஜுபேர் மேல எப்படி பாய்ந்து பிராண்டினார்கள், அவர் மேல எத்தனை வழக்குகளை போட்டாங்க, எதற்காக? பொய் செய்தியை அவர் வந்து பஸ்ட் பண்றாரு, is busting fake news என்பதற்காக அவர் மேல இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து எடுத்து வந்தார்கள். பொய் செய்தியை வந்து மறுத்தா யாருக்கு கோபம் வரும்ன்றது நாம் சொல்லி தெரிய வேண்டியதில்லை, அவங்களுக்கு உலகத்துக்கே தெரியும். பொய் செய்தியை மறுத்தா, பொய் செய்தியை வந்து ஃபேக் நியூஸை பஸ்ட் பண்ணா யாருக்கு கோபம் வரும்ன்றது எல்லாருக்குமே தெரியும். எதனால வழக்கு போட்டாங்க? இன்னைக்கு அப்படிப்பட்டவர்களே அவரை வந்து கொண்டாடக்கூடிய சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அவர் போட்ட ட்வீட்ஸை அவரை யாரை முகமது ஜுபைர் யாரெல்லாம் திட்டினாரோ, யாரெல்லாம் இது பண்ணாரோ அவங்க எல்லாமே வந்து அந்த ட்வீட்ஸை எடுத்து போட்டு இது பொய், இது ஸோ இதுதான் இந்தியா. இந்தியாவிற்கு என்று ஒன்று வரும் பொழுது நாம் அனைவருமே வந்து இந்தியர்களாக ஒன்றுபட்டு எக்ஸ்டர்னல் அக்ரஷனை எதிர்க்கிறோம். ஸோ இதை வந்து அந்த இந்தியர் என்ற அந்த பெருமித உணர்வால் இதை நாம் செய்து கொண்டிருக்கிறோம். இதுதான் வந்து முக்கியம். அந்த மத இன வேறுபாடுகள் வந்து காணாம போயிடுச்சு இந்தியர்கள் என்று ஒன்றுபடும் பொழுது. நம்முடைய வேண்டுகோள் எல்லாம் என்னன்னா, நம்முடைய ஆசையெல்லாம் என்ன அப்படின்னா, இப்படிப்பட்ட இந்த ஒருங்கிணைப்பு, இந்த யூனிட்டி எல்லா நாட்களிலுமே இருக்க வேண்டும், எல்லா சமயங்களிலுமே இருக்க வேண்டும். இது வந்து நம்மை இந்தியர்கள் என்று ஒற்றுமைப்படுத்தி இருக்கிறது. இந்த ஒற்றுமையை நாம் தொடர்ந்து கடைபிடித்தோம் அப்படின்னா இந்தியாவை வந்து யாரால முறியடிக்க முடியும்? அதுதான் நம்முடைய ஒரு இந்த ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு வந்து அது ஒளிக்கீற்றாய் தெரிகிறது. இந்த ஒற்றுமை வந்து ஒளிக்கீற்றாய் தெரிகிறது. அப்துல் அசீஸ் இருக்கீங்க, சரவணன் இருக்கோம், நம்ம என்ன வேறுபட்டா இருக்கோம் இல்லையே? எப்ப நீங்க கூப்பிட்டாலும் இன்முகத்தோடு தான் உங்களை வரவேற்றுக் கொண்டிருக்கிறோம். நீங்களும் வந்து என்ன சொன்னாலும் இன்முகத்தோடு ஏற்றுக்கொள்கிறீர்கள். இதுதான் நம்முடைய சகோதரத்துவம்.
இதுதான் வந்து என்ன என்னை பொறுத்த வரைக்கும் அந்த இந்தியர்கள் என்ற அந்த ஒற்றுமை உணர்வை வந்து இந்த சம்பவங்கள் மீண்டும் நிலைநாட்டி இருக்கிறது. இந்த ஒற்றுமை உணர்வை அப்படியே கொண்டு செல்ல வேண்டும்.
நன்றி சார், நிறைய நல்ல தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.